Hi friends, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்றைக்கான ஜொப்பை பற்றி பார்க்கலாம்.
Reporter ஜாப்புக்கு அவைலபிள் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்பில் நீங்கள் மாவட்ட வாரியாக அனுபவம் மற்றும் அனுபவம் இல்லாத சேவை மனப்பான்மை உள்ள நியூஸ் ரிப்போர்ட்டர்கள் தேவை. இந்த ஜாப்புக்கு உங்களோட வயது 19 to 40க்குள்ளே இருக்கணும். இந்த ஜாப்புக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏதாவது டிகிரி உங்கள்கிட்ட கட்டாயம் இருக்கணும். இந்த ஜாப்பை நீங்கள் ஃபுல் டைமாகவும் செய்து கொள்ளலாம், பார்ட் டைமாகவும் செய்து கொள்ளலாம். இந்த ஜாப்பில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டில் தெரிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு கால் பண்ணி ஜாப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. இந்த ஜாப்பை பற்றி நாங்கள் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் தரோம். நீங்கள் தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.